அண்மை செய்தி வெளியாக இருக்கிறது. தமிழகத்தில் ஆறு மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் கடலூர், புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, நாகை உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதைத் தொடர்ந்து செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் ஆகிய மாவட்டங்களில் நாளை கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நாளை செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு கான மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, வானிலை ஆய்வு மையத்தின் அறிவிப்பு குறித்த கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம். வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி புயலாக மாற வாய்ப்புள்ளது என இந்திய வானிலை ஆய்வு மையம் மிக முக்கியமான அதிகாரப்பூர்வ தகவலை வெளியிட்டிருக்கிறது. மேலும் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக இன்று கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் காரைக்காலில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளை செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரியில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதே போல அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களிலும் புதுச்சேரியிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. ஆஹ் சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி எட்டில் திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டையில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்து தெரிவி தகவல் தெரிவித்திருக்கிறது. கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையும் அதே போல மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அஹ் வரக்கூடிய அந்த இருபத்தி ஏழாம் தேதி அஹ் புயலாக மாற வாய்ப்புள்ளது காரணத்தினால் தமிழகம் முழுவதுமே, அதாவது குறிப்பாக இந்த வட மாவட்டங்களில் மழைக்கான அந்த பரவலானது உயரக்கூடிய ஒரு சாத்தியம் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக சென்னைக்கு பரவலான ஒரு மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். ஆஹ் தற்பொழுது இன்றைக்கு சென்னையினுடைய வானிலை எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை காலை வான மேகமூட்டத்துடன் காணப்பட்டது, இருண்டு காணப்பட்டது. நகரின் பல்வேறு பகுதிகளில் லேசான மழை பெய்து வருகிறது. ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்து வருகிறது. அதிலும் குறிப்பாக மாலை வேளை மற்றும் இரவு நேரங்களில் ஆஹ் மழை பரவலாக இருக்கிறது. ஆஹ் மேலும் ஆஹ் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி படிப்படியாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என பல்வேறு படிநிலைகளை எட்டக்கூடிய சமயத்தில் தமிழகத்திற்கு பல் பரவலாக மழையை எதிர்பார்க்கலாம். அதே போல புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் பரவலாக மழையை எதிர்பார்க்கலாம் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி.